இஸ்ரேலோடு எந்த விதமான ராணுவ சண்டைக்கும் தயாராக இல்லை, அப்படி எந்த விதமான தாக்குதலும் நடத்துகிற ரேஞ்சில் அவங்க இல்லை, அவங்க அவங்களோட பாட்டில் இருக்கிறாங்க என்று 12 நாட்களுக்கு முன்பதாக அவர்கள் தகவல் கொடுத்திருக்கிறார்கள் என்று இஸ்ரேலுடைய சேனல் 20 இன்றைக்கு இந்த தகவல்களை வெளியிட்டிருக்கு. இந்த தகவல்களில் இருந்து நம்ம புரிந்து கொள்கிற மிக முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, தீர்மானம் அப்ளை பண்ணப்படுகிற 48 மணி நேரங்கள் 2 நாட்களுக்குள்ளாக காசாவில் இருக்கக்கூடிய அனைத்து பணைய கைதிகளையும் விடுதலை செய்ய வேண்டும். சில ஆண்டுகளுக்கு பிறகு இல்லை, பல ஆண்டுகளுக்கு பிறகு, இன்னொரு 20 வருஷம் 30 வருஷம் 40 வருஷம் கடந்து இன்னொரு 4 தலைமுறை போனதுக்கு பிறகு கூட இதை செஞ்சு தர மாட்டோங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் 723வது நாளாகவும் இன்றும் அகோரமாக நடத்தப்பட்டு வருகிறது. ஏன்னா தொடர்ந்து இந்த யுத்தத்தை நிறுத்த சொல்லி எத்தனை நாடுகள் கோரிக்கை வைத்தாலும் தன்னுடைய கர்வமும் அகங்காரமும் பதவி வெறியும் அப்பாவிகளை கொன்று குவிப்பதை விட்டும் நெத்தன்யாகுவை தடுக்கவில்லை. தொடர்ச்சியாக அவருடைய இந்த இரத்த வெறியாட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது. பாலஸ்தீன அப்பாவிகள் மீதான தாக்குதல்கள் கடந்த 24 மணி நேரங்களுக்குள்ளாக இதுவரைக்கும் 93 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார். அதே நேரத்தில் 347 அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு மருத்துவமனைகளில் மருந்துகள் இல்லை, எந்த விதமான வசதி வாய்ப்புகளும் இல்லை. அந்த அப்பாவிகள் உலகத்தில் யாரும் படாத கஷ்டங்களை தற்போதைய காலகட்டத்தில் பட்டு வருகிறார்கள். வல்ல ரஹ்மான் மாத்திரமே அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு அல் ஜசீரா ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறது. இதுதான் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான புகைப்படம். காசாவினுடைய தாலல் ஹவா பகுதிகளை நோக்கி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய டேங்கர்கள் முன்னேற்றம் கண்டு வருகிறது என்கிற செய்திகளைத்தான் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். தாலல் ஹவா என்கிற பகுதிகள் பெரும்பாலும் பொதுமக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதிகள். அந்த பகுதிகளில் அப்பாவி பொதுமக்களை நோக்கி அவர்களுடைய தாக்குதல்களை அவர்கள் அகோரமாக நடத்த ஆரம்பித்திருக்கக்கூடிய சூழல்களில் இன்றைய தினம் இஸ்ரேலிய வெளிநாட்டு விவகாரங்களுக்கான உளவு பிரிவாக இருக்கக்கூடிய மொசாத் ஒரு முக்கியமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அக்டோபர் 7 பாலஸ்தீனம் சார்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தின் மீதான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருந்தது. இந்த தாக்குதல்களுக்கு கிட்டத்தட்ட 12 நாட்களுக்கு முன்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்திடத்தில் மொசாது ஒரு ஃபைலை ஒப்படைக்கிறாங்க. அந்த ஃபைல் அவங்க கொடுத்த உளவு தகவல் என்னன்னு சொன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இஸ்ரேலோடு எந்த விதமான இராணுவ சண்டைக்கும் தயாராக இல்லை, அப்படி எந்த விதமான தாக்குதலும் நடத்துகிற ரேஞ்சில் அவங்க இல்லை, அவங்க அவங்களோட பாட்டில் இருக்கிறாங்க என்று 12 நாட்களுக்கு முன்பதாக அவர்கள் தகவல் கொடுத்திருக்கிறார்கள் என்று இஸ்ரேலுடைய சேனல் 20 இன்றைக்கு இந்த தகவல்களை வெளியிட்டிருக்கு. இந்த தகவல்களில் இருந்து நம்ம புரிந்து கொள்கிற மிக முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, எவ்வளவு பெரிய உளவு படை என்று தங்களை அறிவித்துக் கொண்ட மொசாதினால் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் ஒரு மாபெரும் அட்டாக்கை நடத்த இருக்கிறாங்கிறத கண்டுபிடிக்க முடியாமல் போயிருக்கிறது. எனவே இவங்க பில்டப் காட்டின அளவுக்குண்டான ஆட்கள் இல்லை என்பதை ஆரம்பமாக நம்ம தெரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் ஜெடியோத் அஹ்ரனோத் இஸ்ரேலிய பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளோடு சேர்த்து இன்றைக்கு பல சர்வதேச ஊடகங்களும் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி தான். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஐநாவினுடைய அமர்வை தொடர்ந்து நாளைய தினம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து பேச இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அவர் அர்ஜென்டினாவுக்கு ஒரு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ளவிருந்தார். அர்ஜென்டினாவில் மக்கள் எழுச்சி உச்சமாக இருக்கிறது. அர்ஜென்டினாவினுடைய அதிபர் ஐநாவினுடைய மன்றத்தினுடைய நிகழ்வுகளுக்கு பிறகு ஐநாவினுடைய வளாகத்திலே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்திச்சு, தயவு செஞ்சு எங்க நாட்டு பக்கம் வந்துடாதப்பா, நீ வந்தனால எங்க நாடு கலப்ஸா போயிரும், அடுத்த வருஷம் ஆரம்பத்தில் தேர்தல் வேற வர இருக்குது, உங்களால் உலகம் முழுக்க பிரச்சனை, நீங்க எங்க நாட்டுக்குள்ள வந்துட்டீங்கன்னா எலெக்ஷன்ல நான் தோற்று போயிருவேன்னு சொல்லி எங்க நாட்டு பக்கம் வந்துடாத என்று சொல்லி நேரடியாகவே மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டாரு என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. நம்ம தனியான ஒரு வீடியோவாகவும் இதனை வெளியிட்டிருக்கிறோம். அதில் முழு தகவல் பேசப்பட்டிருக்கிறது. பார்க்காத சகோதரர்கள் ரஸ்மின் டாக்ஸ் என்கிற நம்முடைய சேனல்ல அதை பார்த்து கொள்ள முடியும் என்கிற செய்திகளோடு, காசாவில் நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தங்களுடைய நாட்டை மீட்டெடுப்பதற்காக உயிரை பணயம் வைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீனத்தினுடைய அப்பாவி பொதுமக்களும் தங்களுடைய நாடு தங்களுக்கு வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். 25 லட்சம் மக்கள் தங்களுடைய நாட்டின் தேவைக்காக, தங்களுடைய தேசத்திற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்படி போராடக்கூடிய நேரத்தில் கொல்லப்படுகிற மக்கள் எல்லாம் தங்களுடைய நாட்டுக்காக கொல்லப்பட்ட ஷஹீதுகளாக இஸ்லாமிய மார்க்கம் பார்க்கும் என்பதும் நமக்கெல்லாம் தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் குதில தூன மாலிஹி ஃபஹுவ ஷஹீத், தன்னுடைய சொத்துக்காக எவன் கொல்லப்படுகிறானோ அவனே ஷஹீத் என்கிறார்கள். அப்படி இருக்கிற போது தங்களுடைய நாட்டுக்காக, தங்களுடைய தேசத்துக்காக கொல்லப்படக்கூடிய இந்த அப்பாவிகளும் ஷஹீதுடைய அந்தஸ்தை அடைகிறார்கள். இப்படியான சூழல்ல காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சில பேரை இணைச்சுக்கிட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் சில துரோகிகளை உருவாக்கி அந்த துரோகிகளுக்கு ஆயுத பயிற்சிகளை கொடுத்து ஆயுதங்களையும் கொடுத்து பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிரான தாக்குதல்களை நடத்துவதற்கு தூண்டிவிட்டிருக்கிற அதே நேரம் பாலஸ்தீனத்துக்குள்ள எப்பயாவது ஒரு 2 லாரியில உணவு வந்தா கூட அதை திருடுகிற வேலையையும் இவங்களை வச்சே செஞ்சுக்கிட்டு இருக்கு யாசர் அபு ஷபாப் என்கிற ஒரு தேச துரோகியினுடைய தலைமையில் தான் இந்த குழு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த குழுவை ஏற்கனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஒரு 3 மாதங்களுக்கு முன்பதாக அவர்களுடைய உயர் நீதிமன்றம் கூடி, இந்த யுத்த சூழலுக்குள்ளேயே உயர் நீதிமன்றம் கூடியது. கூடி நீதிமன்றம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. என்னன்னா, யாசர் அபு ஷபாப் தலைமையிலான இந்த தேச துரோகிகள் குழு உடனடியாக சரணடைய வேண்டும். சரணடையாத பட்சத்தில் உங்களுக்கு எதிரான மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்படும். 10 நாள் உங்களுக்கு டைம் தர்றோம். நாட்டை காப்பாற்ற வேண்டியதான் நம்முடைய பொறுப்பே தவிர தேசத்துக்கு எதிராக நீங்கள் இஸ்ரேலியர்களோடு சேர்ந்து கொண்டு தேசத்தை காட்டி கொடுக்கிறீர்கள், சுயநலமாக செயல்படாதீங்க என்று அறிவுரைகளோடு அந்த தீர்ப்பு அவங்க கொடுத்திருந்தாங்க. ஆனால் இவங்க யாருமே சரணடையலை. உடனடியாக நீதிமன்றம் இதற்கு பிறகு நாங்கள் கைது செய்கிற உங்களுடைய ஆட்களை சேர்ந்த, உங்கள் குழுவை சேர்ந்த தேச துரோகிகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தேசத்திற்கு எதிராக செயல்பட்ட குற்றத்தில் மரண தண்டனை விதிக்கப்படும் என்று அறிவித்திருந்தார்கள். இந்த நயவஞ்சகர்களுக்கு ஏற்கனவே 2 தடவைகள் கிட்டத்தட்ட 7 பேருக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மரண தண்டனை விதித்திருக்கிறார். அதே நேரம் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்கள் பிரகாரம் யாசர் அபு ஷபாப் என்கிறவனுடைய இந்த தேச துரோகிகள் குழுவைச் சேர்ந்த மேலும் 3 பேர் கைது செய்யப்பட்டு மக்களுக்கு முன்பதாக பகிரங்கமாகவே அவர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கடந்த வாரம் இப்படி ஒரு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருந்தது. அந்த வீடியோக்களை எல்லாம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிட்டிருந்தாங்க, பல ஊடகங்களும் வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோக்களை நம்ம பகிர முடியாது, அந்த யூடியூபினுடைய சட்டப்படியான சில ரெஸ்ட்ரிக்ஷன்கள் இருக்கிற காரணத்தினால நாம் அதை பகிர முடியாமல் இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் தான் இப்பொழுதும் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டால் 3 தேச துரோகிகளுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டு அவர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய யுத்தத்துக்கு மத்தியில் தங்களுடைய தேசத்தை எப்படியாவது பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இப்படியான நடவடிக்கைகளையும் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார். அதே நேரத்தில் காசாவினுடைய யுத்தத்தை நிறுத்துவது தொடர்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு புதிய தீர்மானத்திற்கு வந்திருப்பதான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த தீர்மானம் தான் இனிமே அப்ளை ஆக போகுது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் நம்முடைய வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம், பாலஸ்டைன் ஆணையம் என்றொன்றை உருவாக்கி அந்த ஆணையத்திற்கு தலைவராக முன்னாள் பிரித்தானியாவுடைய பிரதமர் டோனி பிளேயரை நியமித்து அதனூடாக நாங்கள் காசாவை ஆள போறோம், பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஆயுதங்களை எல்லாம் கொடுத்துட்டு சரணடைஞ்சிடணும், நாட்டை விட்டு வெளியேறிடணும், இதுதான் எங்களுடைய தீர்மானம் என்று சொல்லியிருந்தாங்க. இந்த அடிப்படையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எடுத்திருக்கக்கூடிய முடிவுகள் தொடர்பாக வாஷிங்டன் போஸ்ட் இன்றைக்கு ஒரு முழுமையான செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வெளியிட்ட அந்த தரவுகளோடு சேர்ந்து இணைந்த செய்திகளாக இந்த செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தன்னுடைய அனைத்து ராணுவ நடவடிக்கைகளையும் நிறுத்தும், அதே போன்று சண்டையிடுகிற இடங்கள்ல இருந்து அவங்க வெளியேறுவாங்க. 48 மணி நேரத்துக்குள்ளாக, அதாவது இந்த தீர்மானம் அப்ளை பண்ணப்படுகிற 48 மணி நேரங்கள் 2 நாட்களுக்குள்ளாக காசாவில் இருக்கக்கூடிய அனைத்து பணைய கைதிகளையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் விடுதலை செய்ய வேண்டும். பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தங்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து ஆயுதங்களையும் ஒப்படைக்க வேண்டும், அழிக்க வேண்டும், அழித்துவிட்டு அவர்கள் சரணடைய வேண்டும். அமைதியாக வாழ்வதற்கு விரும்புகிற பாலஸ்தீன விடுதலை அமைப்பைச் சேர்ந்த உறுப்பினர்கள், இராணுவத்தைச் சேர்ந்த யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படும். காசாவை ஆள்வதற்கு 2 குழுக்கள் நியமிக்கப்படும். ஒன்று சர்வதேச குழு, டோனி பிளேயருடைய தலைமையில் ஒரு குழு, இரண்டாவது உள்நாட்டு ஆட்சி குழு என்றொன்று உருவாக்கப்படும். இந்த 2 குழுவும் தான் காசாவை நிர்வகிக்கும். பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருக்கு காசாவை ஆள்வதற்கான எந்த பங்குமே இருக்காது என்பதோடு காசாவுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை ஐநாவினுடைய UNRWA தான் செய்யும். இதை தாண்டி காசாவை பாதுகாப்பதற்காக அரபு நாடுகளுடைய ஒரு படை நிலைநிறுத்தப்படும். எல்லா நாடுகளிலிருந்து இராணுவத்தை எடுத்து அங்கே நிலைநிறுத்துவோம். அவங்க காசாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு இராணுவ பயிற்சி கொடுத்து அவர்களை அவர்கள் இராணுவத்தில் இணைத்துக் கொள்வார்கள். இது எதுவரைக்கும் தொடரும் என்றால் பல ஆண்டுகள் தொடரும். இவங்க சொல்ற செய்தி என்னன்னு கேட்டா, சரி இதெல்லாம் ஓகே, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ராணுவத்தை எல்லாத்தையும் கலைச்சிட்டான், எல்லாத்தையும் விட்டுட்டான், இவங்க சொன்ன மாதிரி நடந்துட்டான்னு வைங்க. இந்த டோனி பிளேயர் எது வரைக்கும் காசாவை ஆளுவாருன்னா, காசாவுக்கு இப்போ சுதந்திரம் கிடைக்கிற வரைக்கும், காசாவை தனி நாடாக பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிற வரைக்கும் இது தொடரும். சரி, எப்ப நீங்க பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பீங்கன்னா பல ஆண்டுகளுக்கு பிறகு இது நடைபெறும். சில ஆண்டுகளுக்கு பிறகு இல்லை, பல ஆண்டுகளுக்கு பிறகு, இன்னொரு 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் கடந்து இன்னொரு 4 தலைமுறை போனதுக்கு பிறகு கூட இதை செஞ்சு தர மாட்டோங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. தாமதிக்கப்படுகிற நீதி மறுக்கப்படுகிற நீதி என்பதுதான் இந்த நீதித்துறையினுடைய யதார்த்தமாக இருக்கிற போது, உங்களுக்கான சுதந்திர நாடு எப்ப கிடைக்கும்னா எப்ப கிடைக்குமோ அப்ப கிடைக்கும். அது வரைக்கும் இவங்க தான் உங்களை ஆளுவாங்க. அதாவது நீங்க இஸ்ரேலுக்கு அடிமையாக இனிமே இருக்க தேவையில்ல, பிரித்தானியாவினுடைய டோனி பிளேயருக்கு அடிமையாக இருங்க என்று இவர்கள் ஒரு ரூலை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுதான் டொனால்ட் ட்ரம்பினுடைய தீர்வு திட்டம் என்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஜெருசலம் போஸ்ட் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியில ட்ரம்பினுடைய முன்மொழிவை நெத்தன்யாகு கிக் அவுட் பண்ணுவாரு என்று இன்றைக்கு அவர்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். ஏன்னா நாளைய தினம் நெத்தன்யாகு டொனால்ட் ட்ரம்பை சந்திச்சு பேச இருக்கிறாரு. அவரே இதை ஏற்றுக்கொள்ள வாய்ப்பு இல்லை. ஏன்னா பெஞ்சமின் நெத்தன்யாகுவோடு இணைந்திருக்கக்கூடிய இனவாத உச்சகட்ட இனவாதிகளாக இருக்கக்கூடிய ஸ்மோரிச் போன்ற அமைச்சர்கள் எல்லாம் இதுக்கு நீங்க ஒத்துக்கொள்ளவே கூடாது என்கிற செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்தவரை அவங்க பதவியை பாதுகாத்துக்கணும், அதுக்காக நெத்தன்யாகுக்கு பெரிய அழுத்தத்தை கொடுக்குறாங்க. எனவே இதை பெஞ்சமின் நெத்தன்யாகு ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று ஜெருசலம் போஸ்ட் இன்றைக்கு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஒரு சுமூகமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, எங்களை பொறுத்தவரையில் இதுவரைக்கும் எங்களிடம் எந்த விதமான ப்ரொபோசலும் கையளிக்கப்படவில்லை. நாங்கள் காசா தொடர்பான சமாதான உடன்படிக்கை பேச்சுவார்த்தைகளில் ஆல்ரெடி ஈடுபட்டிருந்த நேரத்தில் கத்தரில் வச்சு எங்கள் தலைவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. கத்தரில் இருந்து எங்கள் தலைவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பிறகு எந்த ஒரு தரப்பும் சமாதான உடன்படிக்கை தொடர்பான எந்த விதமான ஆவணத்தையும் எங்க கிட்ட தரல அப்படின்னு திட்ட தெளிவாக சொல்றாங்க. ஆனா சற்று நேரத்துக்கு முன்பதாக கூட டொனால்ட் ட்ரம்ப் வந்து அவருடைய சோசியல் ட்ருத் என்கிற சமூக வலை பக்கத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்கள்ல வரலாற்றில் முதல் தடவையாக மத்திய கிழக்கிலே ஒரு நன்மை நடக்க போகிறது, நாங்கள் விரைவில் காசாவை வந்து சமாதானத்தை கொண்டு வர போறோம்ங்கிறதெல்லாம் அவர் பீற்றிக் கொள்கிற கதைகள் எல்லாம் அவர் எழுதுறாரு. ஆனா எழுதினாலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு அதை பற்றி எதுவுமே அவங்க பேசலைங்கிறத திட்ட தெளிவாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல், எங்களுடைய மக்களுடைய தேசிய உரிமைகளை பாதுகாப்பதற்காகவும் எங்களுடைய நாட்டினுடைய சுதந்திரத்தை பாதுகாப்பதற்காகவும் எந்த ஒரு திட்டத்தையும் நாங்கள் சுமூகமாக பரிசீலிக்க தயாராக இருக்கிறோம். நீங்க எதையாவது தந்தீங்கன்னா அது எங்க நாட்டை பாதுகாக்கிற விதமா இருக்குதா என்று நாங்கள் பரிசீலிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இன்றைக்கு தகவல் வெளியிட்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் இன்றைக்கு அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்குக்கான தூதுவர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய ஸ்டீவ் விட்காஃப் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன சொல்றாருன்னு கேட்டால், இந்த சமாதான முயற்சி, இந்த புதிய ப்ரொபோசல், ட்ரம்பினுடைய இந்த திட்டம்ங்கிறது கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு ரொம்ப வலுவான, இஸ்ரேலுக்கு ஆதரவான திட்டமாக இருக்கும். சமாதானம்னா ரெண்டு தரப்புக்கும் ஏற்றதா இருக்கணும். ஆனா எப்படி கொண்டு வர்றாங்கன்னா, இஸ்ரேலை எப்படி பாதுகாக்கிறது, இஸ்ரேல் சொல்றதை நாங்க கேட்கிறோம் என்கிற விதமாக தான் நாங்க கொண்டு வந்திருக்கோம்னு அவரே வெளிப்படையாக சொல்றார். எனவே இது சாத்தியப்படுமா என்கிற கேள்விகள் இருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கு சிங்கப்பூர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. சிங்கப்பூரை பொறுத்தவரை இதுவரைக்கும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக சிங்கப்பூர் அங்கீகரிக்கல. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் லீ குவான் you உருவாக்கிய ஒரு நாடு, அந்த நாடு இன்றைக்கு ஒரு வித்தியாசமா யாரும் எதிர்பார்க்காத ஒரு அறிவிப்பு அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா, வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை பகுதிகளில் பாலஸ்தீன மக்களுடைய இடங்களை எல்லாம் அபகரித்து அபகரித்து இஸ்ரேலியர்களுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி குடியேற்றங்களை கொண்டு வரக்கூடிய யாரெல்லாம் செட்டிலர்ஸ், யாரெல்லாம் அபகரித்து இடங்களை பிடிக்கிறாங்களோ அந்த குழுக்களுடைய தலைவர்களுக்கு சிங்கப்பூர் வருவதற்கான தடையை சிங்கப்பூர் கொண்டு வரும் என்கிற அறிவிப்பை விடுத்திருக்காங்க. சிங்கப்பூர் இதுவரைக்கும் வாய் திறக்கல. ஆனால் தற்போது இன்டர்நேஷனலி ஏற்பட்டு வரக்கூடிய இந்த அழுத்தம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை சிங்கப்பூருக்கும் செலுத்தி இருக்கிறதுங்கிறது நமக்கு விளங்குது. அந்த அடிப்படையில் சிங்கப்பூர் இந்த தடையை வைத்திருக்கிற அதே நேரம் நமக்கு தெரியும், காசாவை நோக்கி ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியினுடைய கப்பல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு 3 அல்லது 4 நாட்களுக்குள்ளாக அவர்கள் காசா பகுதியை வந்தடைவார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் இத்தாலியினுடைய கடற்படையின் 2 கப்பல்களும் அவர்களுக்கு பாதுகாப்பாக வந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய மேஜர் ஜெனரல்கள் ஒருவராக இருக்கக்கூடிய இட்சாக் பிரிக் இன்றைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய மேஜர் ஜெனரல்கள் ஒருவராக இருக்கிறவர் இவர். அவர் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேல் ராணுவத்துக்குரிய மனிதவள பற்றாக்குறை உச்சமாக இருக்கிறது, நம்ம ஃபோர்ஸஸ் இல்லாமல் இருக்கிறோம், நிறைய பேர் யுத்தத்துக்கு வரமாட்டேங்கிறாங்க, நம்ம ராணுவம் சரிந்து விழுகிற நிலையில இருக்குது. உடனடியாக பணைய கைதிகளை கொண்டு வர்ற விதமாக ஒரு சமாதானத்தை காசாவோட உண்டாக்கிக்கிட்டோம்னா மட்டும்தான் ராணுவத்தை நம்ம சேஃப்டி பண்ண முடியும், இல்லைன்னா நம்ம ராணுவம் சீரழிஞ்சு சின்ன பின்னமா போயிரும் என்கிற ஒரு எச்சரிக்கையும் இன்றைக்கு இட்சாக் பிரிக் வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இன்றைக்கு இஸ்ரேலிய கைதிகள் 2 பேருடனான தொடர்புகளை நாங்கள் இழந்திருக்கிறோம் என்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். ஏன்னா காசாவில் சாஃப்ரா அதே போன்று தாலல் ஹவா பகுதிகளில் இன்றைக்கு உச்சகட்ட தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி கொண்டிருக்கிற இந்த புகைப்படம் கூட அந்த தாக்குதல்களுக்கான தயாரிப்புக்கான புகைப்படம் என்பதை நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம். இந்த தாலல் ஹவா பகுதிகளில் நடத்தப்படக்கூடிய தாக்குதல்கள் காரணமாக இஸ்ரேலில் இருந்து பணைய கைதிகளாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் பிடித்து வைத்திருக்கக்கூடிய ஓம்ரி மெரான் அதே போன்று மத்தன் இங்கிரஸ் ஆகிய 2 பேருடைய தொடர்பையும் நாங்கள் இழந்திருக்கிறோம். ஏன்னா நிறைய அட்டாக் நடக்கிறதுனால அவங்க இருந்த இடத்துல எல்லாம் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது. அதனால அவங்க உசுரோடு இருக்கிறாங்களா இல்லையா, எங்க இருக்கிறாங்கிறது எங்களுக்கு தெரியல. ஒரு 24 ஹவர்ஸுக்காவது இந்த தாக்குதல்களை நீங்கள் நிறுத்தினால் மட்டும்தான் உங்களுடைய 2 பேரை எங்களால் காப்பாற்ற முடியும். ஒன்றோ உயிரோடு அவங்களை மீட்டெடுக்க முடியும், இல்லைன்னு சொன்னால் பணத்தையாவது எங்களுக்கு தூக்கி எடுக்க முடியும். தொடர்ந்து நீங்கள் உங்கள் ஆக்களை அழிக்கத்தான் விரும்புறீங்கன்னு சொல்லி சொன்னால் தாராளமாக நீங்கள் தாக்குதல் நடத்திக்கிறீங்க. உங்கள் ஆக்களை பாதுகாக்கணும்னா 24 ஹவர்ஸுக்கு நீங்கள் யுத்தத்தை அந்த பகுதியில் அட்டாக்கை நிறுத்துங்க என்று சொல்லி இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் குறிப்பிட்டிருப்பதோடு சேர்த்து தாலல் ஹவா பகுதிகளில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய மர்காவா டேங்குகள் அதே போன்று அவருடைய படைப்பிரிவை முன்னோக்கி தாக்குதல்களை உச்சமாக தாங்கள் நடத்தி வருகிற அதே நேரத்தில் ஒரு வீட்டுக்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஒரு பெட்டாலியன் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களைச் சேர்ந்த பல பேரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் தாலல் ஹவா பகுதிகளில் ஸ்னைப்பர் அட்டாக் தொடர்ந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரால் நடத்தப்பட்டு வருகிறது என்கிற தகவல்களையும் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியை நம்ம பார்க்க முடியும். எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிரான உச்சகட்ட தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். இதுதான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளுடைய தொகுப்பாக இருக்கிறது. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்காக தொடர்ந்தும் கொண்டு நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, அன்பர்களே, தாய்மார்களே என்கிற கோரிக்கைகள்.